என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த பையன் வேற இப்படி இருக்குது, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
என்னய்யா புலம்பிட்டு இருக்கிற?
பையனை நினைச்சேன் ரொம்ப ரொம்ப கஷ்டமாகுது, ரொம்ப ரொம்ப வருத்தமாகுதுடி.
என்ன பண்றது, நம்மளுக்கு இன்னும் வந்து பிறந்துருச்சு, நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி ஆகணும்.
ஆஹா, இது இப்படியே விடக்கூடாது. ஏதாவது டாக்டர் போய் அவனை செக் பண்ணணும்.
என்னப்பா என்ன ஆச்சு?
என் பையனை நினைச்சு வருத்தமாகுதுப்பா.
அட அவனை முன்னாள் நாள் பார்த்தேன்பா, என்னை பார்த்து யாருன்னு தெரியாம போறான்பா.
அவன் ஃபுல்லாத்தையும் மறந்துடுறானா.
ஐயோ ஐயோ, இந்த வயசுல அப்படிப்பட்ட வியாதி அந்த பையனுக்கு.
ஏதாவது டாக்டர் எதனா தெரியுமாப்பா உனக்கு?
டாக்டரா?
ஏம்மா இங்க பாருமா, வீட்டு வாசல்ல பெரிய சோறு கட்டுக்கிறாங்க.
டேய், அது செவுரு இல்ல, நான் தான்.
இங்க ஒரு அம்மாக்குதா?
டேய் வாடா மகனே, உன்னை நினைச்சாதானே பெரிய கவலையாகுது எனக்கு.
யாரும்மா அந்த கிழவன்?
அட என்னடா, அதானே உங்க அப்பா.
என்ன ஏமாந்துட்டான் பாத்தியா? வாடா இங்க வாடா.
நான் புடுங்கத்துக்கு கூப்பிடுறப்பா.
டேய் அதெல்லாம் கெட்ட வார்த்தைடா, அப்படிலாம் பேசக்கூடாதுடா.
ஐயோ, அது கெட்ட வார்த்தையா? ஆமா, நீ யாரு?
அடே நான் உன் அம்மாடா, இப்படி திரும்பறதுக்குள்ள நான் மறந்துடுவேன்.
ஆமா அம்மா. அப்ப இவரு யாரு?
சாவடிச்சு போடுவேன். உங்க அப்பா உங்க அப்பா உங்க அப்பா.
அப்ப அந்த சொட்டத்தலை யாரு? எனக்கு பெரியப்பாவா?
என்னப்பா அவன் பையன் இப்படி பேசுறான்?
சரி உடுப்பா, கோச்சிக்காத. அவன் தான் அப்படின்னு தெரியுதுல்ல, இதெல்லாம் டாக்டர் இருந்தா சொல்லேன்.
இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் டாக்டர் தேவையில்லைப்பா, பேசினாவே போதும்பா.
டே தம்பியா, ஸ்கூலுக்கு போறியா? எத்தனாவது படிக்கிறா?
டேய் அவரு பெரிய மனுஷன்டா, அவரு என்ன ஸ்கூலுக்கு போக போறாரு?
பெரிய மனுஷனா அப்படின்னா?
அப்படின்னா வயசான ஆளுன்னு அர்த்தம்.
தம்பி நான் சொல்றபடி கேளு, ஞாபகம் மறதியே இருக்காது.
இதுங்களா யாரு? எனக்கு குழப்பமாக்குதே.
டேய் நான் அம்மா, அவர் அப்பா, அவர் வந்து தெரிஞ்சவர் நம்மளுக்கு.
ஆமா நான் தான் தெரிஞ்சவன்.
என்ன பூர்வத்துக்கு வந்துக்கிறீங்க தெரிஞ்சவர?
டேய் பெரிய மனுஷனை கெட்ட வார்த்தையில பேசக்கூடாதுடா.
நீ யாரா சும்மா கத்தினுக்கிறா?
டேய் அப்பாடா.
இப்ப நீ தான் எனக்கு அப்பாவா?
டேய் நான் அப்பா, அது அம்மா.
மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, கீழே ஸ்கிரீன்ல கிளிக் பண்ணி.